ஹலோ கைஸ், vlog பார்க்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதுவும் அன்னைக்கு ஒரு நாள். ஓகே, மார்னிங் முத்தமெல்லாம் தெளிச்சிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு சூரியனையும் பார்த்துட்டு குக்கிங்கெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்குது, ரொம்ப ஹாப்பியான ஒரு சம்பவங்க, மனசு நிறைவான ஒரு சம்பவம். உங்களுக்கு அந்த வீடியோ அப்படியே கண்டினியூவாக இருக்கும், பாருங்கள் சரிங்களா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து பேக்கில் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நம்ம அம்முலி பண்ணுற வேலையை பாருங்கள். அவன் வீடு கட்டிட்டானா அவனுக்குன்ட்டு ஒரு செப்பரேட்டான ஒரு பிளேஸ், எப்படி அழகாக கிடக்கான் பாருங்கள், க்யூட்டாக க்யூட்டில்.
இதான் உன் வீடா அம்முலி?
சரி இப்போ பாருங்கள்.
ஏய்.
ஒரு 2 நாளுக்கு முன்னாடி விலாகில் போட்டிருப்பேன், மருதாணி வந்து காய வச்சுருக்கேன் அப்படின்னுட்டு. ஸோ அதில் வந்து துண்டு துண்டாக வெட்டி தான் நான் போட்டிருந்தேன், உருவுறதுக்கு எல்லாமே டைம் எடுக்கும் அப்படின்னுட்டு. ஸோ அதிலேருந்து ஓரளவு இவ்வளோ குச்சிகளை எடுத்துட்டு மருதாணி இலைகளை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் நம்மளோட 60+ ஹெர்ப்ஸ் ஹேர் ஆயிலுக்கு. அண்ட் வந்து நீமையுமே போடணும். எப்படி இருந்தது இதுக்கு முன்னாடி பார்த்த கிளிக்கு? அதோட சவுண்டை பாருங்களேன், தம்மா துண்டு தாங்க அந்த குருவி. அதோட சவுண்டை பாருங்களேன், அப்படி அட்ராக்டிவாக இருந்தது. ஈவினிங்காக தோட்டத்தில் எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கும்போது அழகாக ரெண்டும் ஜோடியாக உட்காந்துக்கிட்டு மாற்றி மாற்றி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ க்யூட்டு. இது வந்து இன்றைக்கி காலையில், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி காலையிலையும் வழக்கம் போல் கோலமெல்லாம் போட்டுட்டு சூரியனையும் பார்த்துட்டு சமையல் இன்றைக்கி வந்து புதினா சாதம் தான். ஸோ இந்த ரெசிபி நான் குயிக்காக சொல்கிறேன், பாதி வரைக்கும் தான் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். புதினா, அப்புறம் வந்து ஒரு பல்லாரி, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அண்டு பூண்டு, பச்சை மிளகாய், 2 தக்காளி, இதெல்லாம் நல்லா கழுவி குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுக்கோங்க. குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ வச்சுக்கோங்க. நான் குக்கரில் தான் பண்ணுறேன். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு சோம்பு, ஜீரகம், கடுகு, மிளகு, பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து கொஞ்சம் பட்டை, இதெல்லாமே போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அது இது பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த புதினா பேஸ்ட்டு, அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க, நல்லா வதங்கி வரும்.
காய்கறி சேர்த்தும் பண்ணலாம், ப்ளைனாகவும் பண்ணலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு அண்ட் பீன்ஸ் இந்த ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவு அரிசியும் போட்டுக்கணும். போட்டுட்டு காய்கறியும் போட்டுட்டு தண்ணியை வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப குழையவும் விட்டுறக்கூடாது, நல்லா இருக்காது. நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். ஸோ இதையுமே போட்டுட்டு நல்லா ஒரு விசில் வந்தாலே போதும். நான் யூஸ் பண்ணுற ரைஸுக்கு ஒரு விசில் வந்தாலே போதும். அவங்க ரைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க. அண்டு வந்து ஃபைனலாக உப்பும் செக் பண்ணிவிட்டு உப்பும் போட்டுக்கோங்க. இதில் இந்த பேஸ்ட்டு கூட என்னெல்லாம் ஒரு ஆட் பண்ணினேன் அப்படின்னா மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா அண்ட் வந்து கொஞ்சம் வத்தல் பொடி இதெல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணினேன். இது கூட தொட்டுக்க வந்து நீங்கள் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண வேணாம், இதுவுமே சூப்பராக இருக்கும். பட் வந்து கொஞ்சம் ஏதாவது தொட்டுக்க நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த சம்பலை வந்து ரெடி பண்ணி பாருங்கள். தேங்காய், பூண்டு, அப்புறமா வந்து பச்சை மிளகாய், ரெண்டே ரெண்டு இலை கருவேப்பிலை இலை போட்டு நல்லா வந்து அரைச்சிட்டு தாளிச்சிட்டிங்கன்னா இதுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும், அடிச்சிக்கவே முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து ஷேக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கையில் பிடிச்சிட்டு ஒரு கையில் குக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ ஸ்டாண்டு பக்கத்தில் வைக்க முடியலை, இடம் இல்லை. ஸோ அதனால் கையிலே பிடிச்சிருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் ரெசிபியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸோ ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் தயவு செஞ்சு பண்ணுங்கண்ணா, ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா இருந்துச்சு இல்லை அப்படின்னுட்டு. இல்லைன்னா குக்கிங் வீடியோ பிடிக்கல அப்படின்னா அது சொல்லிடுங்க, இனி வராது. ஸோ இதுக்கும் முன்னாடி முன்னாடி உள்ள கிளிக்ஸில் வந்து ஒரு மல்லிகைப்பூ செடிக்கு உள்ளாடி வந்து ஒரு குருவி ரெண்டு ஒரு கூடு இருக்கும், அதில் ரெண்டு குருவி பார்த்துருப்பீங்க. அது என்ன குருவி அப்படின்னா பச்சைக்கிளியோட குருவி. ஸோ நான் அன்னைக்கு பார்க்கும்போது ஒரே ஒரு சாரி ரெண்டு குருவி இருந்தது. அது வந்து பச்சைக்கிளி அப்படின்றது தெரியலை, because அதோட கலர்லாம் அவ்வளோவா தெரியலை. பட் இன்றைக்கி பார்க்கும்போது இங்கே பாருங்களேன், சாப்பாட்டுக்காக அது எப்படி வாயை ஓப்பன் பண்ணிகிட்ருக்குன்ட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது அதோட இறக்கைகள்லாம் நல்லா க்ரீனிஷாக இருந்தது. அப்போவே ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டேன் அது பச்சைக்கிளி அப்படின்னுட்டு. ஸோ இன்றைக்கி பார்க்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை இருந்தது. அதோட அம்மா வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்ட்டு. ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து புளிய மரம் அதெல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து கிளி அடிக்கடி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், நிறைய வரும், நிறைய பேர்ட்ஸ் இருக்கும். முன்னாடி கிளிக்ஸில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இன்றைக்கி எடுத்தது. அதை பாருங்களேன், அதோட இறக்கைகள்லாம் க்ரீனிஷாக இருக்குது. ரெண்டே ரெண்டு இருக்குது, ஒரு முட்டை இருக்குது பாருங்க. அப்படியே ஹார்ட்டின் ஷேப்பில் அப்படியே படுத்து தூங்குது செல்ல குட்டிங்க. அப்படியே மறந்து என்னையே மறந்துட்டேங்க. ஜஸ்ட் லைக் அ வாவில் சூப்பராக இருந்தது. லைவ்லாம் போட்டேன் இன்ஸ்டாகிராமில். ஸோ அண்ட் வந்து இன்றைக்கி ஹோம்மேடு சன்ஸ்க்ரீன் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அது ஆல்ரெடி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு கிரேப்ஸ் மில்க் சோப் வந்து ரெடி பண்ணேன். இந்த ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணேன். நம்மளோட ஹோம்மேட் சன்ஸ்க்ரீனோட பெனிஃபிட்னு பார்த்திங்க அப்படின்னா SPF 50++ தான். அண்ட் வந்து PA++ இல்லைன்னா A++. Okay, so இது வந்து சன் ப்ரொடெக்ஷன்லேருந்து நல்லாவே நம்மளை வந்து பாதுகாத்துக்கும் அப்படின்ற ஒரு இதுதான். ஸோ உங்களுக்கு நம்மளோட ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து நம்மளோட கிரேப்ஸ் அண்ட் மில்க் சோப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹேண்ட்மேட் சோப்ஸ் இருக்குது. நேச்சுரலாக, ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே யூஸ் பண்ணாமல், அண்ட் ஃப்ராக்ரண்ட் ஆயில்ஸ் கூட நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ அப்படி ஃப்ராக்ரண்ட் நீட் இருந்துச்சுன்னா ஜவ்வாது அண்ட் ஏலக்காய் இதை தான் யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கும் எங்களோட ஹேண்ட்மேட் சோப்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ராடக்ட்டை பற்றின கொஞ்சம் டீட்டெயில் வேணும்னா என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே வந்து புரியும். ஸோ உங்களுக்கும் என்னோடய ப்ராடக்ட் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு கிளிக்கில் ஒரு ப்ராடக்ட்டை பற்றின டோனர் ரெடி பண்ண அதை பற்றின டீட்டெயில் கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ராடக்ட் நீட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Hello guys, new launched product all in one face toner. இதை பற்றின மினி டீட்டெயில் பார்க்கலாமா? நம்மளோட ஸ்கின் கேரில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ராடக்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஃபேஸ் டோனர் தான். வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை ஸ்கின் நல்லா அப்சர்வ் பண்ணி ரிசல்ட்டு செம்மையாக கொடுக்கும். பட் எந்த அளவுக்கு அது வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால நல்ல பெனிஃபிட் அப்சர்வ் பண்ணுதோ அதே அளவுக்கு அதில் இருக்கக்கூடிய கெமிக்கலையுமே அப்சர்வ் பண்ணும். ஸோ அதுக்கு மாற்று கருத்தாக தான் நம்ம ரொம்ப ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஹேர்ப்ஸை இன்ஃப்யூஸ் பண்ண டோனர் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதில் அதிகமான ப்ரிசர்வேட்டிவும் இல்லை, கலர் எதுவுமே இல்லை, ஆர்டிஃபிஷியல் கலர் அண்ட் ஃப்ராக்ரண்ட் எதுவுமே இல்லை. நேச்சுரல் ஃப்ராக்ரண்ட், நேச்சுரல் கலர் தான். And manjistha, saffron, sandalwood, red sandalwood, rose petal, hibiscus, beetroot powder இந்த மாதிரி கொஞ்சம் ஹேர்ப்ஸோட பவுடர் இன்ஃப்யூஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். ஸ்கின் ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணி ரெஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.